தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய்க்கு எதிராக போட்டியிடும் நடிகர் சூர்யா. தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும். அதாவது தேமுதிகவை எப்படி திமுக கொஞ்சம் கொஞ்சமாக சூழ்ச்சி வலையில் விழ வைத்ததோ அதே போல தமிழக வெற்றி கழகத்தையும் முடக்கிவிட வேண்டும் அப்படிங்கிறது திமுகவுடைய எண்ணங்களாக இருக்கு. அதுலேயும் கூடுதலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மட்டும் தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த நிலைப்பாடு, அதாவது வந்து வெற்றியை கண்டிப்பாக தடுத்தாக வேண்டும் அப்படிங்கிறது திமுகவுடைய மிகப்பெரிய ஒரு திட்டம். அதன் காரணமாகத்தான் தற்போது நடிகர்களை களம் இறக்குவதற்கு திமுக தயாராகிக் கொண்டிருக்கிறதாக செய்திகள் என்பது வெளியாகி. ஒரு புறத்திலே நடிகர் விஷாலுடன் பேச்சுவார்த்தை என்பது முடிந்து விட்டதாம். இன்னொரு புறத்திலே நடிகர் சூரம் பேச்சுவார்த்தை என்பது பேசப்பட்டுக் கொண்டிருப்பதாக செய்திகளும் சமீபத்திலிருந்து வெளியாகிக் கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு. அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தை விட்டால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஆண்டு தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை பிடிக்கும். அதனை தடுக்க வேண்டும் அப்படின்னால் கண்டிப்பாக இப்போதிருந்தே அதற்கு தடை போட வேண்டும். நமது தலைவர் விஜய் அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிடுகிறாரோ அந்த தொகுதியில் அவருக்கு இணையான ஒரு சினிமா பிரபலத்தை, அதாவது அவரை விட கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சினிமா பிரபலத்தை திமுக இறக்கப் போகிறது. அந்த நபர் சூர்யாவாக கூட இருக்கலாம். அப்படி இல்லை என்றாலும் சூர்யா கோவையிலே, அதாவது கோவை தொகுதியிலே கண்டிப்பாக திமுகவின் சார்பாக போட்டியிடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு என்பது இருப்பதாகவும், அதுவும் உதயநிதியின் மூலமாக பேச்சுவார்த்தை என்பது பேசப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்துடைய வெற்றியை யாரால் எடுக்க முடியாது. நாளைய தினம் இரண்டாவது மாநில மாநாடு மிக பிரம்மாண்டமான முறையிலே, அதுவுமே தொண்டர்களுக்கு பல கட்டுப்பாடுகள் போட்டு குறிப்பிட்ட அளவுகள் மட்டும் தொண்டர்கள் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்த போதிலுமே தொண்டர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட பதினைந்திலிருந்து இருபது லட்சம் தொண்டர்கள் வருவார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியாகிறது. எது எப்படி இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்துடைய வெற்றியை திமுகவால் தடுக்க முடியுமா அப்படிங்கிறத பொறுத்தும் தான் வேண்டும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.